மாநில கழக பொருளாளர் அண்ணன் பி வெங்கட்ராமன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்படும் தீர்மானம் எண் பத்து. தமிழக தொழில் தொழில்துறைக்கு வந்திருக்கும் முதலீடுகள், அவற்றின் மூலம் உருவான வேலைவாய்ப்புகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். முதல்வராக பொறுப்பேற்ற இந்த நான்கரை ஆண்டுகளில் ஐந்து முறை வெளிநாட்டு பயணம் மேற்கொண்ட திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஏழு நாடுகளுக்கு சென்று வந்துள்ளார். ஒவ்வொரு முறை நாடு திரும்பும் போதும் பல்லாயிரம் கோடி முதலீட்டுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியிருப்பதாக அறிவிக்கிறார். ஆட்சியின் தொடக்க காலத்தில் கையெழுத்தான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் தற்போதைய நிலை என்ன? எங்கெல்லாம் தொழிற்சாலை உருவாகியிருக்கின்றன? அவற்றின் மூலம் எத்தனை பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாகியிருக்கின்றன என்பன போன்ற அதிகாரப்பூர்வ தரவுகள் இப்போது வரை வெளியிடப்படவில்லை. இதனால் இந்த அறிவிப்புகள் வெறும் விளம்பரத்திற்காகவா என்ற கேள்வியும் எழுகிறது. சமீபத்தில் ஒரு வெளிநாட்டு நிறுவனம் இங்கே முதலீடு செய்வதற்காக தமிழக தொழில்துறை அமைச்சர் அறிவித்ததும் உடனே அந்த நிறுவனம் மறுப்பு தெரிவித்ததும் சட்டமன்றத்திலேயே விவாதப் பொருளானது. புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் உண்மையிலேயே நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்த நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தால் அவை குறித்த தரவுகளை வெளியிடுவதில் எந்தவித சிக்கலும் இல்லையே. ஒருவேளை அப்படி வெற்றி விளம்பரத்திற்காக இந்த அறிவிப்புகள் என்றால் அதற்கு மக்கள் வரி பணத்தை செலவழித்து முதல்வர் வெளிநாடுகள் செல்வது முறையாகாது. எனவே இந்த நான்கரை ஆண்டுகளில் தமிழகத்திற்கு வந்துள்ள முதலீடுகள், அவற்றின் தற்போதைய நிலைமை, அவற்றின் மூலம் உருவான வேலைவாய்ப்புகள் ஆகியவை குறித்து தமிழக அரசு உடனடியாக வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் வலியுறுத்துகிறோம்.